வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நாளைய தினம் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி. நாளைய தினம் பார்த்திங்கன்னா வளர்பிறை, இதோடைய சேர்த்து வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதம், அதே மாதிரி பெருமாளுக்குரிய ஏகாதசி திதி, இவ்வளவும் சேர்ந்து நாளைய தினம் வருது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில் ஏழு நாற்பது வரைக்கும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இருக்கு. இந்த சக்தி வாய்ந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம பண்ணுறப்ப ஒருவேளை நம்ம அடமானத்தில் நகை வச்சிருந்தோம் அப்படின்னா அதை மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். அதே மாதிரி பண கஷ்டம் இருக்கிறவங்க, ரொம்ப கடன் சுமையில இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை தாராளமாக பண்ணலாம். இப்போ இந்த பரிகாரம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நாளைக்கு காலையில பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து ஏழு நாற்பது மணிக்குள்ளார இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில ஏழு நாற்பது மணி வரைக்கும் திருவோண நட்சத்திரமானது இருக்கு. அதனால இந்த நேரத்துல இதை பண்றது ரொம்ப சிறப்பு. ஒருவேளை உங்களால அவ்வளவு சீக்கிரமா இந்த பரிகாரத்தை பண்ண முடியல அப்படின்னாலும் கவலையே படாதீங்க. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை இல்லையா, நீங்க அதனால சுக்கிர ஓரையில கூட தாராளமா இந்த பரிகாரத்தை பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு சுக்கிர ஓரை இருக்கக்கூடிய நேரமும் சரி வரல அப்படின்னா நல்ல நேரம் எப்போ வருதோ அந்த நேரத்துல கூட தாராளமா இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுக்கலாம். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில நீங்க எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கடைக்கு போங்க. அங்க போய் ஒரு கிலோ கல்லுப்பை நீங்க வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கல்லுப்பையும் எடுத்துட்டு பெருமாள் கோவிலுக்கு போங்க. பெருமாள் கோயில் போறப்ப துளசியையும் வாங்கி எடுத்துட்டு போங்க. இது நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்லுப்பை வாங்கிட்டு நேரடியா நீங்க பெருமாள் கோயிலுக்கு போகணும். கல்லுப்பை வாங்கிட்டு வேற எங்கேயும் போகாதீங்க, உங்க வீட்டுக்கும் போகாதீங்க, எங்கேயுமே போகாதீங்க. நேரடியா கல்லுப்பை வாங்கிட்டு பெருமாள் கோயிலுக்கு போயிடுங்க. போறப்பவும் துளசியை வாங்கிட்டு போயிடுங்க, அதை மட்டும் மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் பெருமாளை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செஞ்சுட்டு பெருமாள் கோவில்ல பிரசாதம் கொடுத்தாங்கன்னா அதோடய சேர்த்து இந்த கல்லுப்பையும் திருப்பி நீங்க உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துருங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்க கையில இருக்கிறது சாதாரணமான கல்லுப்பு கிடையாது, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய கல்லுப்பு. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமிக்குரிய பொருள் அப்படிங்கிறதுனால நீங்க அதை பெருமாள் கோயிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு திருப்பி உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வரப்ப மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் அந்த கல்லுப்பு ரூபத்துல உங்க வீட்டுக்கு வருவாங்க. நீங்க உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சிருங்க. ஏத்தி வச்சதுக்கு அப்புறம் நீங்க வாங்கிட்டு வந்த கல்லுப்பு ஒரு சின்ன கண்ணாடி கிண்ணத்துல போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லி ஒரு மஞ்சள் நிற துணியில நூத்தி ஒரு ரூபாயை நீங்க எடுத்து முடிச்சு மாதிரி கட்டி பெருமாள் பாதங்கள்ல அப்படியே வச்சிருங்க. வைக்கிறப்பவும் பெருமாளே இந்த காணிக்கை உனக்காக தான், என்னுடைய பண கஷ்டம் தீரணும் அப்படின்னு அந்த காணிக்கையை நீங்க அப்படியே வச்சிருங்க.
அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய வழிபாடை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் கிண்ணத்தில் வச்சிங்கல்ல கல்லுப்பு, அந்த கல்லுப்பை நீங்கள் சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன எளிமையான விஷயம்தான். இதை நம்ம செய்யறது மூலியமா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் மாறும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இதையும் முயற்சி பண்ணி பார்க்கறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது இல்லையா? அதனால நாளைய தினம் நீங்கள் இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றங்களானது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நாளைய தினம் சனி பிரதோஷ பதிவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.